சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இஸ்ரேல் ராணுவ துப்பாக்கிச் சூட்டில் அமெரிக்க பெண் பலி என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக இருக்கின்றது. பாலஸ்தீனத்தின் காசா முனை மீது இஸ்ரேல் போர் தொடுத்து தாக்குதல் நடத்தி வருகின்றது. இதற்கிடையே ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள பாலஸ்தீனத்தின் மேற்கு கரையில் பெய்டா பகுதியில் ஜூத குடியிருப்புகள் விரிவாக்கத்துக்கு எதிராக போராட்டம் நடைபெற்றது. அப்போது இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதில் ஐசெனூர் எஸ்கி என்ற அமெரிக்க பெண் தலையில் குண்டு பாய்ந்து உயிரிழந்தார். சமூக செயற்பாட்டாளரான ஐசெனூர் எஸ்கி துருக்கி குடியுரிமை பெற்றவர். சர்வதேச ஒற்றுமை இயக்கத்தில் உறுப்பினராக இருந்தார். இந்த நிலையில் சம்பவத்திற்கு அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரின் ஜீன் பியர் கூறுகையில், இது ஒரு துரதிருஷ்டவசமான நிகழ்வு. அமெரிக்க குடிமகன் ஒருவரின் துயர மரணத்தால் நாங்கள் மிகவும் கவலை அடைந்துள்ளோம். நாங்கள் இஸ்ரேல் அரசாங்கத்தை தொடர்பு கொண்டு மேலும் தகவல்களை கேட்டுள்ளோம். இதுகுறித்து விசாரணை நடத்த வேண்டும் என தெரிவித்தார். இதேபோல் துருக்கி அரசும் இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை பகுதியில் உள்ள ஜெனின் அகதிகள் முகாம் பகுதியில் கடந்த பத்து நாளாக ராணுவ நடவடிக்கை மேற்கொண்டிருந்த இஸ்ரேல் படையினர் அங்கிருந்து வெளியேறினர். அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு உருவெடுத்த ட்ரேபிஸ் நோய் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. கனடாவில் அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக ட்ரேபிஸ் நோய் கண்டறியப்பட்டுள்ளது. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் உள்ள ஒருவர் ட்ரேபிஸ் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். வவ்வால் ஒன்றிடமிருந்து அவருக்கு அந்த நோய் பரவியிருக்கலாம் என நம்பப்படுகின்றது. இந்த நிலையில் ரேபிஸ் நோய் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து பொதுமக்கள் சுகாதார நடைமுறைகளை கடைபிடிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இடைநிறுத்தப்பட்டுள்ள ஸ்டார்லிங்க் இணைய சேவை என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக இருக்கின்றது. எலான் மஸ்கின் செயற்கைக்கோள் பிரிவான ஸ்டார்லிங்கின் செயற்பாடுகளை இலங்கையில் அமைப்பதற்கான திட்டத்தில் சில அனுமதிகள் நிலுவையில் உள்ளதால் ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை குறித்த திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் செயற்கைக்கோள் அடிப்படையிலான இணைய சேவைகளை வழங்குவதற்கு ஸ்டார்லிங்கிற்கு தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு பூர்வாங்க அனுமதி வழங்கியுள்ளதாக தொழில்நுட்ப ராஜாங்க அமைச்சர் கனக கேரத் முன்னதாக அறிவித்திருந்தார். இந்த நிலையில் எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்கை நாட்டில் செயல்பட அனுமதிக்கும் வகையில் பல தசாப்தங்கள் பழமையான சட்டத்தில் திருத்தங்களை கடந்த செவ்வாயன்று நாடாளுமன்றம் அங்கீகரித்தது. குறித்த திருத்தங்கள் மூன்று புதிய வகையான உரிமங்களை அறிமுகப்படுத்தியதுடன் ஸ்டார்லிங் இலங்கையின் தொலைத்தொடர்பு சந்தையில் உரிமம் பெற்ற சேவை வழங்குநராக நுழைய அனுமதித்துள்ளது. எனினும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் இந்த நடவடிக்கை சாத்தியமற்றது என்று அரசாங்கத்தின் உயர்மட்ட வட்டாரம் தெரிவித்துள்ள நிலையில் ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை இந்த திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஸ்டார்லிங் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதும் எலான் மஸ்க் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
விண்வெளி வீரர்கள் இல்லாமல் தரையிறங்கியது ஸ்டார்லைனர் விண்கலம் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக இருக்கின்றது. இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோரை விண்வெளிக்கு ஏற்றி சென்ற ஸ்டார்லைனர் விண்கலமானது இன்றைய தினம் மீண்டும் விண்வெளி வீரர்கள் இல்லாமல் பூமியை வந்தடைந்துள்ளது. கடந்த ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி விண்வெளிக்கு சென்ற இந்த விண்கலமானது எட்டு நாட்களின் பின்னர் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோரை மீண்டும் பூமிக்கு அழைத்து வரவிருந்த நிலையில் ஏற்பட்ட ஹீலியம் வாயு கசிவு மற்றும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அது தடைப்பட்டது. இதனிடையில் சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் விண்வெளியிலிருந்து அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான க்ரூ டிராகன் விண்கலம் மூலம் பூமிக்கு அழைத்து வரப்படுவார்கள் என்றும் நாசா அறிவித்துள்ளது. இந்த நிலையில் நேற்று மாலையில் ஆளில்லாமல் தனது பயணத்தை ஆரம்பித்த ஸ்டார்லைனர் விண்கலமானது இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு மெக்சிகோ மாகாணத்தில் உள்ள ஒயிட் சேண்ட்ஸ் ஸ்பேஸ் ஹார்பரில் தரையிறங்கியுள்ளது. பூமியை நெருங்கிய போது விண்கலத்திலிருந்து பாராசூட் விரிவடைந்தது. அதன்பின் விண்கலம் மெதுவாக தரையில் இறங்கியது. அத்துடன் இந்த விண்கலத்தில் தொழில்நுட்ப கோளாறு நடந்தது எவ்வாறு என விஞ்ஞானிகள் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு வருவதாகவும் நாசா அறிவித்துள்ளது. சீனாவில் உள்ள குழந்தைகளை வெளிநாடுகளில் உள்ளவர்கள் தத்தெடுப்பது முழுமையாக நிறுத்தப்படும் என அந்த நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது. கடந்த மூன்று தசாப்தங்களாக சீன குழந்தைகள் வெளிநாடுகளில் உள்ளவர்களால் தத்தெடுக்கப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டுக்கு பின்னர் இதுவரையான காலப்பகுதியில் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் சீன குழந்தைகள் தத்தெடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அவற்றில் பெண் குழந்தைகளே அதிகமாக தத்தெடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.